யா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு. அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும், அமைதியுடனே நடமாடு நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். மனிதனிலே தான் அவன் பிறந்தான், மனிதனிலே வேறு மனை புகுந்தான். மனிதனிலே தான் அவன் பிறந்தான், மனிதனிலே வேறு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான், உறவினனாக அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
அட பப்பால பல ஏ பப்பால பல ஏ பப்பால பப்பால ஏ பல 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 பப்பால பல பல பல.
தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்துல சின்னமனார் வச்சாருங்க.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்து சின்னவனா வந்தேனுங்க.
தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்துல சின்னமனார் வச்சாருங்க.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்து சின்னவனா வந்தேனுங்க.
நாடு போட்டோம் தமிழ் ஏறு போட்டோம் நாகரிக கோமாளி நாத்தானுங்க.
நாடு போற்றும் தமிழ் அடிபோற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஊரு போட்டோம் இந்த உலக போட்டோம் முத்தமிழர் கோமாளி வச்சாருங்க.
ஊர் போற்றும் தமிழ் உலகம் போற்றும் உத்தமன கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி சொக்க பாட்டுப்பாடி அழகான மேடை ஏறி வச்சாருங்க.
ஆட்டம் அணிந்த வாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
அட ஆட்டமாடி பாட்டுப்பாடி அழகான மேடை ஏறி வச்சாருங்க.
ஆட்டம் அணிந்த வாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
அம்மா ஓட்டால விசாரிக்க ஓட்டால குடிமை செய்விக்கிட்டு
வந்தேனுங்க. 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 வந்தேனுங்க.
நாட்டுப்புற குட்டிப்பாங்க, நாட்டுப்புற குட்டிப்பாங்க.
வந்தேனுங்க. வந்தேனுங்க.
தமிழ் வளர்த்த பெரியவர்கள்.
தங்களையும் சின்னவனா வந்தேனுங்க.
அமைதி அமைதி பேசாத, சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அண்ணா, அண்ணா நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பாக இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க. நன்றி நன்றி. சைலண்ட். நாணமே வடிவமாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபட வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்து கலைவாணி பொற்பாத கமலத்தை அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் அந்த ஸ்ரீமன் நாராயணன் எல்லாம் வல்ல இறைவன் வைகுந்த வாசன் இந்த அழகான கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பேசும் பெருமாள் ஆலயம் எம்பெருமான் திருப்பாதத்திற்கும் இந்த கொட்டும் பணியிலும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கும் முதல் நாளே 7:30 மணி. ஆனா திட்ட திட்ட புரி வச்சிருக்குதான் தெய்வத்துல பொம்மை மேல அட திட்டா திட்டா குருவி தினத்திட்டா சிவராத்திரம் பொண்ணு மேல குறைக்கிறதா.
திட்டா திட்டாடி ஜெனிதா தேவராமன் மேல காணிக்குதா.
அட காத்தாடில காத்தாடி விட போற காத்தாடி.
காத்தான காத்தான விட போறேன் காத்தாடி.
அட காத்தாடில காத்தாடி விட போற காத்தாடி.
காத்தான காத்தான விட போறேன் காத்தாடி.
அட விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி எந்த வாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி எந்த வாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
அட திட்டா திட்டா குருவி தினத்திட்டா
தேவதான பண்ணி மேல காணிக்குதா.
பொண்ணு மேல முந்த முறைக்குது பாரு.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த.
பொண்ணு மேல முந்த முறைக்குது பாரு.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த.
வாராமதி இலக்கோ
திட்டா திட்டாடி ஜெனிதா தேவதான பண்ணி மேல காணிக்குதா.
வாராமதி இலக்கோ காலவிட்ட சரக்கோ.
வாராவது வரைக்கும் காலை விட்ட இருக்கும்.
அட வாராமதி இலக்கோ காலவிட்ட சரக்கோ.
வாராவது வரைக்கும் காலை விட்ட இருக்கும்.
வீடு புடிக்க மயிலருக்க பாஞ்சினாலும்.
திட்டா திட்டாடி ஜெனிதா தேவதான பண்ணி மேல காணிக்குதா.
நான் அமைதியா உட்கார்ந்தா சைலண்ட் சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, கட்டிங் குட்டு போட்டு அறபோதையில் ஆடிக்கொண்டிருக்கும் வாலிப சிங்கங்களே. அதுவா புல்லு புல்ல மூணுதுன்னா மூடிக்கிருவோம். மூடி மோந்துட்டியாப்பா மூடியா? நான் அடுத்த வருஷம் உங்களுக்கு நாடகம் ஆடுறேன், கவலைப்படாத. அடுத்த சிஎம் அவர் தான். இந்த அழகான கிராமம், கலை வளர்ந்த கிராமம், நமது தமிழகத்திலே சிறப்பாக செயலாற்றக்கூடிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக வழங்கக்கூடிய நமது கூழமந்தல் கிராமம். இந்த கூழமந்தல் கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வைகுந்த வாசன், இந்த சைலன் சைலன் சாமி டேய் ராஜா கீழே வந்தனா உனக்கு மேல ஏழ்றேன் நான். கம்முன்னு கம்முன்னு இருப்பா. எப்பா நீயா தெரிய வச்சுக்காத, பணம் கொடுத்து சாப்பிட்டு இப்போ தெரிய வச்சுக்காத, கம்முன்னு போட்டுக்கோ.
பொழுது வர்ற வரைக்கும் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறேன் நான். அழகான நமது கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பேசும் பெருமாளாலயம் இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் நாளிலே சிறப்பாக நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளத்திற்கு மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க, ஆட்டம் பார்க்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தவங்க, ஆட்டமாக்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க, நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க. இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு, தம்பி கூச்சலத்தான் போடாதடா.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு கோவில் முன்னே கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூச்சாத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க, ஆட்டம் பார்க்க வந்தவங்க
அமைதியாக உட்காருங்க.
அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே ஐயா கஞ்சா அடிச்சுட்டு சுத்தாதீங்க. அழகா இந்த அழகான கூட்டத்திலே கோபால நீ ஆட்டம் போட்டு துப்பாதப்பா. ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க, நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆ கோமதியா, யாரும் எடுக்கணும்ப்பா. ஆட்டம் பார்க்க கலைதேவி, ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்த அமைதியா உட்கார்.
அட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நன்றி நன்றி. சைலன். இந்த அழகான மேடையில் ஆங்கில புத்தாண்டு முதல் தினமாக விளங்கக்கூடிய சைலன் சைலன். ஆப்பாயிட்டா? சைலன் சைலன். முதல் நாளே இப்படிதானா? எங்கிருந்து வாழ்க்கை வச்சுக்கிற போறது? இந்த நாளை குறிச்சு வச்சுக்கோ. பொண்ணு பார்த்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகாது, கடைசி வரைக்குமே ஆகாது. ஆம்லெட் போட்டாங்களா? என்னப்பா இந்த அழகான நேரத்தில் இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். தெய்வ திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள்.
நாடக மன்ற ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். அமைதி சைலன்ஸ். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த அழகான மேடை மீது நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடக சிறப்பாக இருக்கும். தயவு செய்து அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தந்தனத்த பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார ஆட தந்தனத்தா தந்தனத்தா ஏ தந்தனத்தா பாட தந்தனத்தா பாட்டுக்கார ஏ வந்த வாசி ஆட்டக்கார
வந்தவாசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
ஆட வந்த மேடையில பாட வந்த அழவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோடு ஆடுரே ஆடுரே ஆட்டப்பாடு பாடுரே பாடுரே பாடலை கேளு.
தந்தகத்தா பாட்டுக்கார வந்தவாசி ஆட்டம் ஓடி வந்த வேலை ஆட்டமா. துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க.
துன்பம் வரும் வேளையில சிரிங்க, சொல்லு வந்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க. தந்தகத்தா பாட்டுக்கார வந்தவாசி ஆட்டக்கார ஓடி வந்த வேலை ஆட்டமா.